வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தமிழ்நாடு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு யாருக்கு கிடைக்காது என்பது சார்ந்து முக்கிய தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. இந்த தொகுப்பில் வழக்கமாக பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை இடம்பெறும். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருப்பதால் பரிசு தொகையாக ரொக்கப்பணம் வழங்கப்படுமா என்பது குறித்து ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தெரியவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு வழங்கும் இந்த பொங்கல் பரிசு பொதுவாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது என்பது உண்மை. சில அட்டைதாரர்களுக்கு ரேஷன் அட்டை இருந்தும் பரிசுகள் வழங்கப்படாது. பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கு ரேஷன் அட்டையின் வகையை தெரிந்து கொள்வது அவசியம். தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் அட்டை வகைகள்: முன்னுரிமை அட்டை, அரிசி அட்டை, அனைத்து பொருட்களும் கிடைக்கும். முன்னுரிமை அட்டை, அந்தியோதனா அன்ன யோஜனா அட்டை, அரிசி அட்டை 35 கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் கிடைக்கும். முன்னுரிமையற்ற அட்டை, அரிசி அட்டை அனைத்து பொருட்களும் கிடைக்கும். முன்னுரிமையற்ற அட்டை, சர்க்கரை அட்டை, அரிசி தவிர மற்ற அனைத்து பொருட்களும் சர்க்கரையும் கிடைக்கும். பொருளில்லா அட்டை, இந்த அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரேஷன் கடைகளில் எந்த பொருளும் வழங்கப்படாது. இது வெறும் ஒரு அடையாள அட்டை. இந்த வகைப்பாட்டினை பார்த்தால் அரிசி அட்டை வைத்திருக்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே தமிழ்நாடு அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும். எனவே பொருள் இல்லாத ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது. இதுவே ரேஷன் அட்டை இருந்தும் பரிசு கிடைக்காததற்கான முக்கிய காரணம். பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கு பயனாளிகள் கட்டாயம் டோக்கன் பெற்றிருக்க வேண்டும். டோக்கன் கிடைக்கப்பெறாதவர்கள் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகளுக்கு சென்று உடனடியாக டோக்கனை பெற்றுக்கொள்ள வேண்டும். டோக்கன் இருந்தால் மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும். இந்த டோக்கன் என்பது தமிழக அரசு 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்தவுடன் எந்த தேதியில் டோக்கன் வழங்கப்படும் என்பதையும் சேர்த்து அறிவிக்கும். அதேபோல் பொதுமக்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை எந்த தேதியில் வழங்கப்படும் என்றும் அந்த ரேஷன் அட்டையில் மற்றும் கொடுக்கப்பட்ட டோக்கனில் தெரிவிக்கப்பட்டிருக்கும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.